இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டட் ஸ்வீட். நார்மலாக ஒரு சில ஸ்வீட்ஸ்ல மட்டும் அந்த சில்வர் கோட்டட் ஃபாயில் மாதிரி வச்சிருப்பாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இது ஏன் அதை சேர்க்குறாங்க போது பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில அழகுக்காண்டியும் இன்னொன்று கெட்டு போகாமல் இருக்கக்காண்டி தான் அந்த சில்வர் ஃபாயில் சேர்க்குறாங்க. ஓகே, இது எப்படி சேர்க்குறாங்க பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் இருக்குல்ல, அந்த சில்வரோ இல்லை அலுமினியம் பார்த்தீங்கன்னா மாட்டு தோலுக்கு நடுவில் வச்சு அடிச்சு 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 அந்த சின்ன திக்னஸ் பார்த்தீங்களா, மைக்ரோன்ஸ், சின்ன மைக்ரோன்ஸ் அளவு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதை ரெடி பண்றாங்க. அடிச்சு அடிச்சு ரெடி பண்றாங்க. இந்த இதை அப்படியே அதில் ஒட்ட வச்சிருவாங்க. ஓகே, இது ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது சில்வர்னா ஓரளவு ஓகே, அலுமினியம் வந்து ரொம்ப டேஞ்சர். சில்வர் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோன்னா, சில்வர் அந்த கோட்டை லைட்டா நீங்க தேய்ச்சி பார்த்தீங்கன்னா பவுடர் மாதிரி வந்துடும். இது அலுமினியம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த லேயர் அப்படியே வரும். நீங்க நார்மலா பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் பார்த்தா ஜிகினா மாதிரி ஒட்டும், உங்களுக்கு நீங்க தேய்ச்சி பார்த்தா தெரியும். இல்லைன்னா அப்படியே அந்த லேயர் வந்துச்சுன்னா அது அலுமினியம். அலுமினியமும் ரொம்ப டேஞ்சர். ஆக்சுவலா சில்வர் ஓரளவுக்கு ஓகே, ஆனா சில்வர் விற்கிற பிரைஸ்க்கு மேக்ஸிமம் யாரும் சில்வர் வாங்க மாட்டாங்க. இது முத முத FSSAI வந்து ஒரு 2015ல முத முத ஒரு பேன் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அது ஒரு அன்ஹெல்தி, இது சாப்பிட்டா கொஞ்சம் கேன்சர்ஸ் இந்த மாதிரி ஏற்பட்ட இஷ்யூஸ் வரனால கொஞ்சம் பேன் பண்ணாங்க. ஆனா இதை நம்பி 1.5 லட்சம் தொழிலாளர்கள் இருந்தனால கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இதை மிஷின்ஸ்ல கன்வெர்ட் பண்ண சொன்னாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா மாட்டு தோல் நடுவில் வச்சு இந்த சில்வரை வச்சு அடி சில்வரும் அலுமினியம் அடிச்சு அடிச்சு பண்ணாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த மாட்டு தோல்ல உள்ள ஒரு சில பாக்டீரியாஸ் சொல்றது உள்ள டேட்டா அதில் இன்ஜெக்ட் ஆகும். அதெல்லாம் அன்ஹெல்த்தியா போட்டுருச்சு. இதை மிஷின்ஸ்ல நீங்க பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. ஆனாலும் மிஷின்ஸ்லாம் சரி, சில்வர்னா ஓகே, அலுமினியம் வந்து எப்பவுமே டேஞ்சர். அலுமினியம் உடம்புல சேர்க்கவே கூடாது. சில்வர்னா ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, இது சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்றது நல்லது. அப்படி சாப்பிட்றதுனா அந்த லேயரை டோட்டலாக எடுத்துட்டு சாப்பிடுங்க. ஏன்னா ரெண்டுமே மெட்டல் தான். சில்வரு அலுமினியம் எப்படி என்ன கெமிக்கல் அவங்க யூஸ் பண்ணாங்க நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்ஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்னா அந்த லேயரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.